என் செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் அமாவாசை இரவில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்பதென்பது. எத்தனையோ தடைகளை தாண்டித்தான் உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கின்றது. அத்தனை சாதாரணமாகவெல்லாம் இந்த வாக்கினை நீ கேட்டுவிட வரவில்லை. அவ்வளவு எளிதாகவும் உன் கண்களுக்கு நான் தென்படவில்லை. எத்தனை எத்தனையோ விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது, உனக்கு எத்தனையோ வேலைகள் அதிகமாக இன்று இருக்கும் பொழுதிலும், பல பேரினுடைய சூழ்ச்சிகள் உன்னை இந்த தாயிடம் நெருங்க விடாமல் செய்த பொழுதிலும் நீ என் வாக்கினை கேட்க இப்பொழுது வந்துவிட்டாய். என் பிள்ளையே, அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை நான் மேலும் அதிகப்படுத்த உன்னை தேடி வரவில்லை. உனக்கு நான் சொல்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை திருப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். என் குழந்தையே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் சில நன்மைகளும் நடக்கத்தான் செய்கின்றது. அதை இந்த வராகி அம்மா நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். அமாவாசை நாளில் இன்று உன்னுடைய முன்னோர்களையும் தெய்வங்களையும் நீ நல்லபடியாக வணங்கினாய். உனக்கு தெய்வங்கள் என்ன கொடுக்க போகின்றது, இன்று உன் வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கப் போகின்றது, அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் உன்னோடு நிலைத்திருக்குமா, இனி உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்குமா, எப்படியெல்லாம் இனி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய் என்பதனை உனக்கு சுட்டி காட்ட இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வராகி அம்மாவினுடைய வாக்கு அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் என் பிள்ளை, உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நன்மையும் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒன்றும் அப்படியெல்லாம் விட்டுவிடவில்லை. நீ செய்கின்ற எல்லா செயல்களையுமே சரியில்லை என்று சொல்லவும் இல்லை. ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லது நடக்கும் என்றுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு உணர்த்தி இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற அதிகபட்ச கவலையினாலும் அதிகபட்ச வேதனையினாலும் இந்த நல்ல விஷயத்தை தனக்குள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே தான் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை கூட பார்க்காமல் தன்னுடைய கவலையில் மட்டுமே முங்கி கிடந்தால் தனக்கு நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் எப்படி உனக்கு தெரிய வரும்? என் பிள்ளையே, இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை நீ இப்படியே தொலைத்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ இனிமேல் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை எல்லாம் இனிமேலாவது நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தினார்கள், யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தினார்கள், நீ வேதனைப்பட வேண்டும் என்று யார் நினைத்தார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும். நீ வாழக்கூடாது என்று நினைத்து விட்டார்கள் என்றால் சட்டென்று மனமுடைந்து என் பிள்ளை அப்படியே நாமும் இருந்து விடுவோம் என்று எண்ணி விடுகின்றாய். அவர்கள் அப்படி நினைத்தால்தானே அதன் பிறகுதானே என் பிள்ளை நீ வாழத் தொடங்க வேண்டும். அதன் பிறகுதானே என் பிள்ளை நீ வாழ்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் உண்மை அல்ல, நாம் இவர்கள் முன்னிலையில் எப்படியாவது வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, அதனால்தான் இந்த அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லா நாட்களும் எல்லா நேரமும் உனக்கான நாட்கள்தான். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கான சூழ்நிலைகள்தான். அதை நீ ஏற்றுக்கொள்வதை பொறுத்து அது உன்னோடு இருப்பதும் உன்னை விட்டு செல்வதும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கை சில நேரங்களில் சில அதிசயங்களை உன் கண் முன்னால் காட்டும். ஆனால் அது நடந்தது என்று மற்றவர்களிடத்தில் சொன்னால் அதை ஒருபொழுதும் நம்பிவிட மாட்டார்கள். அவர்களுக்கு அதை நம்ப வேண்டும் என்று தோன்றவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே உன் மீது அவர்கள் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை வைத்திருக்கின்றார்கள். யாருமே இங்கு நல்லது நினைக்காத பொழுது உனக்கு மட்டும் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிட்டால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ன? ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் நீ எவ்வளவுதான் உரக்கச் சொன்னாலும் நீ சொல்கின்ற உண்மைகளை அவர்கள் ஒரு பொழுதும் வெளிக்கொண்டு வர மாட்டார்கள். நீ என்ன சொல்கின்றாய், ஏது சொல்கின்றாய் என்பது மட்டும்தான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்குமே தவிர ஒரு நாளும் இவர்கள் வேறு எந்த ஒரு விஷயங்களையும் சிந்திப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு யாருமே இங்கு தீர்வு சொல்ல போவதும் கிடையாது என் பிள்ளையே. அதனால் அடுத்தவர்களை சார்ந்து இருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு உன் மனது என்ன சொல்கின்றது, உன் மனது உன்னை எப்படி இருக்கச் சொல்கின்றது என்பதை பற்றி மட்டுமே நீ தெளிவாக சிந்தித்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களும் ஒரு நாள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் இருக்கின்ற நன்மைகளை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகள் மீண்டும் மீண்டும் உனக்கு நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அடைய முடியும் என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதே என்று எண்ணி வருந்தாமல், இப்பொழுதாவது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தந்திருக்கின்றதே என்று எண்ணி சந்தோஷப்படு. தந்தது வரை போதும் என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் போதும். யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாதபடி எந்த ஒரு தவறிலும் நீ பங்கு கொள்ளாமல் என் பிள்ளை நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு கஷ்டங்கள் வரும் என்று நீ ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. உனக்கு வேதனைகள் வரும் என்று ஒரு நாளும் நீ சொன்னதும் கிடையாது. வாய் விட்டு சொல்லி அளவும் யாரும் இல்லாமல் ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்று என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் மருந்தாகத்தான் அவ்வப்பொழுது இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை என்னென்னவோ நினைத்து நீ வேதனைப்படுகின்றாய். ஆனால் நீ வேதனைப்படுகின்ற அளவிற்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இவையெல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயங்கள். இவையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விலகக்கூடிய விஷயங்கள். இதையெல்லாம் நீ பெரிதாக எண்ணாமல், இதை பற்றியெல்லாம் நீ பெரிதாக சிந்திக்காமல், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமான மன நிறைவை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டாலே போதும். வருகின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளை தரும். இது நாள் வரையிலும் நீ இழந்த சந்தோஷத்தை எல்லாம் மீட்டெடுத்து விடுவாய். தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருமே இங்கு உனக்கு உதவி செய்ய முன்வருவதில்லை என்பதுதானே உன்னுடைய வருத்தம். என் பிள்ளையே, யாராவது உதவி செய்தால்தான் நீ ஆச்சரியப்பட வேண்டும். அவர்கள் உதவவில்லை என்பதற்காகவெல்லாம் நீ ஆச்சரியப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த நல்லதையும் காண இவர்கள் விரும்ப மாட்டார்கள். யாரும் முன்னேறிவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனத்தோடு இருப்பார்கள். எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றிய கவலைதான் இவர்களுக்கு இருக்கும். எங்கே நன்றாக இருந்து விடுவார்களோ என்கின்ற கவலை. நீ வேதனையில் இருந்தால் கைத்தட்டி சிரிப்பார்கள். இது போன்ற ஒரு நிலையை இனிமேல் என் பிள்ளை வாழ்க்கையில் ஒரு நாளும் உருவாக்காமல் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட இந்த வராகி என் கைப்பிடிக்க வேண்டும். அம்மா நமக்கு இருக்கிறாள் என்கின்ற எண்ணம் உனக்கு இருக்க வேண்டும். நீ தெய்வங்களை வணங்குகின்றாயல்லவா? பல பூஜைகளை செய்கின்றாய். அதற்கு உனக்கு பலன் இருக்க வேண்டும் அல்லவா? பலன் நமக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ நம்பு.
உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ தெளிவாக நம்பினால் நிச்சயமாக இனி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த திருப்தியை கொடுக்கும். இனி உனக்கு பிரச்சனைகள் இல்லாதபடி இந்த தாயானவள் உன்னை வழிநடத்தி செல்வேன். யாரையும் நம்பாமல் உன் அம்மா என்னை மட்டும் நம்பி வருகின்ற என் பிள்ளை உன்னை ஒரு நாளும் நீ கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. அம்மா என்றென்றைக்கும் உன்னை வழிநடத்தி செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பினை நிச்சயமாக என் குழந்தை உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.